வணக்கம், ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரிக்காக கொலு பொம்மை வீடியோஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோஸ் சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க. இது மூணாவது வீடியோங்க. கோவை டவுன் ஹாலில் இருக்கிற பூம்புகார் தாங்க வந்திருக்கோம். அங்கே கொலு கண்காட்சி மற்றும் விற்பனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னிலேருந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்து அக்டோபர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை முதற்கொண்டு இந்த எக்ஸிபிஷன் இருக்குங்க. இங்கேயே சேல்ஸும் பண்ணுறாங்க. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண் பொம்மைகள், டெரக்கோட்டா ஐட்டம்ஸு, மரப்பாச்சி பொம்மைகள், கொலு படிகள், அது மாதிரி எல்லாமே கிடைக்குங்க. இங்கே வாங்குகிற பொம்மைகளுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணியும் தராங்க. இதாங்க என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போவோம். உள்ளே போனோடனே ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இது வந்து வில்வத்தில் செஞ்ச விளக்குங்க. அதை பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
அளவுக்கு இதை அமைப்பு பண்ணிக்கணும்.
வில்வ காயில் பண்ணது
வில்வக்காய், வில்வ இலை, வெள்ளருக்க பூ, வடக்கு
போட்டு விட்றேன், யூடியூப்பில் போட்டு விட்றேங்க. யூடியூபரு ஃபோன் நம்பர் இருக்குங்களாம்மா? ஃபோன் நம்பர் இங்கே இங்கே கிடைக்கும். கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க. இவங்க குடும்ப கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி குனியமுத்தூரில் லக்ஷ்மி நாராயணர் கோவிலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வில்வக்காயை உடச்சி விளக்கு போட்டிருக்காங்க. இவங்க கஷ்டம் தீர்ந்துருக்கு. ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு காயை உடைக்க வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லி யோசித்து அதுக்கு மாற்றாக தான் இந்த விளக்கை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இவங்கக்கிட்ட ஏகப்பட்ட பெண்கள் வாங்கி விளக்கு போட்டு பயனடைஞ்சு இவங்களோட விளக்கு இப்போ கலிஃபோர்னியா, மலேசியா வரைக்கும் போயிருக்குங்க. இவங்களே வந்து ஒரு சாம்பிராணி ஒன்று சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சாம்பிராணி நான் வாங்கினேன். இந்த ரெண்டு ப்ராடக்டை பற்றி தனியாக ஷார்ட்ஸில் நான் இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு வீடியோ போடுறாங்க. இவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் நினச்சேன், நான்லாம் என்ன சாதித்தேன் அப்படின்னு நினச்சேன். சரி வாங்க உள்ளே போய் பொம்மை எல்லாம் பார்க்கலாம். இதுதாங்க பூம்புகாருக்கு வெளியில் கொலு பொம்மைக்காக தனியாக போட்டிருக்கிற எக்ஸிபிஷனுக்கான இடம். வாங்க ஒன்று ஒன்றா அப்படியே பார்க்கலாங்க. அப்புறம் தனித்தனியாக ஃபோட்டோவாகவும் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் பெரிய பொம்மைகள் இதெல்லாம். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது பாலாம்பிகா, வெற்றிலையம்மன், சமயபுரம் மாரியம்மன், படவேட்டம்மன். இவங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்காங்க. அடுத்ததாக இருக்கிறது ரிஷப வாகனம், குருவாயூரப்பன், பாலாம்பிகை, அப்புறம் முருகர் ஒரு ரெண்டு மூணு சைஸில் இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ராமர், ஆஞ்சநேயர், குசேலர் கிருஷ்ணர், பாண்டுரங்கன், லக்ஷ்மி நரசிம்மன். அதில் வந்து ரிஷப வாகனம் டூ தௌசண்ட்ங்க, குருவாயூரப்பன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு, பாலாம்பிகா வந்து செவன் ஹண்ட்ரடுங்க, முருகன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு, பெருசு வந்து எயிட் ஹண்ட்ரடுங்க. இதில் ரைட் சைடு சாரதாம்பாள் செவன் ஃபிஃப்டிங்க. பக்கத்தில் வந்து ராமர், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், குசேலர் அவங்கெல்லாம் வந்து each thousand four hundred, Pandurangan வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க. கடைசியாக லக்ஷ்மி நரசிம்மர் நைன் ஃபிஃப்டிங்க.
அடுத்து கீழே வருவோம். காமாட்சி மீனாட்சி விசாலாட்சிங்க, அது ஒரு செட்டு. முருகன் வள்ளி தேவானை அது ஒரு செட்டு. நடுவில் வந்து வராகி அம்மன் இருக்காங்க. அது மாதிரி செட்டியார் தாத்தா பாட்டியே வந்து பார்த்திங்கன்னா மூணு செட்டாக இருக்காங்க. அடுத்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மன், பக்கத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர், காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி அந்த செட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுங்க. அது மாதிரி முருகன் வள்ளி தெய்வான செட்டும் ஆயிரத்தி ஐநூறுங்க. வராகி அம்மன் ஐநூறுங்க. அது மாதிரி செட்டியார் தாத்தா பாட்டி வந்து பெரியவங்க வந்து ஆயிரத்தி முந்நூறுங்க. மீடியம் சைஸ் அறநூறு, சின்ன சைஸ் வந்து நானூறுங்க. அடுத்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் செட்டு வந்து தொள்ளாயிரம் ரூபாங்க. அடுத்து கீழே என்ன பொம்மை இருக்குன்னு பார்க்கலாம். கீழே ஃபஸ்ட்டு இருக்கிறது கல் கருடனுங்க. பக்கத்தில் பழனி ராஜ அலங்கார முருகன், பக்கத்தில் வெண்ணத்தாளி கிருஷ்ணர், பக்கத்தில் தவழ்ற கிருஷ்ணர், அது பக்கத்தில் ஆலிலை கிருஷ்ணர், கண்ணாடி அம்மன். கண்ணாடி அம்மனா? ஓ, ஆண்டாளை தான் அப்படி போட்டிருக்காங்க. பக்கத்தில் உடுக்கை அம்மன். அடுத்து துர்கா லட்சுமி சரஸ்வதி அந்த செட்டு. பக்கத்தில் பிள்ளையாருங்க, பக்கத்தில் மகிஷாசுர மர்தினி, பக்கத்தில் இன்னொரு லட்சுமி இருக்குங்க. கல் கருடன் எட்நூறுங்க. ராஜ அலங்கார முருகன் அறநூறு, வெண்ணத்தாளி கிருஷ்ணர் வந்து இரநூத்தம்பதுங்க. சின்ன தவழ்ற கிருஷ்ணர் நூற்றி இருபத்தஞ்சு. அது மாதிரி ஆலிலை கிருஷ்ணர் நூற்றி இருபத்தஞ்சுங்க. உடுக்கை அம்மன் இரநூத்தம்பது, பக்கத்தில் ஆண்டாள் இரநூத்தம்பதுங்க. அடுத்து துர்கா லட்சுமி சரஸ்வதியில் சின்ன செட்டு அறநூற்றம்பதுங்க, பெருசு ஆயிரத்தி நூறுங்க. அடுத்து கீழ்ப்படியில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். லிங்கம் நந்திங்க, அவங்க ரெண்டு பேரும் ஐநூறுங்க. ஸ்ரீரங்கநாதர் முந்நூற்றம்பது, சாய்பாபா ராகவேந்திரர் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சுங்க. ஆதிசங்கரர் நானூறு. பக்கத்தில் மகா பெரியவா இருக்காங்க, அவங்க வந்து முந்நூற்றம்பது நானூற்றம்பது ரெண்டு ரேஞ்சில் இருக்காங்க. அது மாதிரி பேப்பர் ப்ரஷில் செஞ்சால் பின்னாடி இருக்கிற பெரிய மகா பெரியவர் ஆயிரத்தி எழுநூற்றம்பது. பக்கத்தில் வந்து இந்த துர்கா லட்சுமி சரஸ்வதி அந்த செட்டு திரும்ப இருக்குது. அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான செட்டு பொம்மைகளெல்லாம் அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது சாப்பாடு செட்டு, அது வந்து ரெண்டாயிரங்க. அதுக்கு அடுத்தது கல்யாண செட்டு, அது ரெண்டாயிரத்தி ஐநூறு. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வளகாப்பு செட்டு வந்து மூவாயிரம். பக்கத்தில் தாயக்கட்டை செட்டுங்க, தாயக்கட்டை விளையாடுற மாதிரி அது ஆயிரத்தி முந்நூறு. அதுக்கு மேலே பாருங்கள், அஷ்டலட்சுமி செட்டு மூணு செட்டாக இருக்குங்க, மூணு சைஸில். ஒன்று ரெண்டாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரங்க அதெல்லாம். அடுத்து என்ன பொம்மை இருக்குன்னு பார்க்கலாம். சங்கீத மும்மூர்த்திகள் அது வந்து ஆயிரத்தி ஐநூறுங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் அணில் மியூசிக்காம். அணில் வந்து மியூசிக் போடுற மாதிரி ஒரு நாலு பொம்மை ஆயிரத்தி இரநூறு. பாருங்க, நாலு குழந்தைங்க கேரம் போர்டு விளையாடுறது ஆயிரத்தி இரநூறுங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்க கார்த்திகை பெண்கள் செட்டு, சிவன் கார்த்திகை பெண்கள் அதெல்லாம். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பரதநாட்டிய செட்டுங்க, அது ரெண்டாயிரத்தி எட்நூறு. பக்கத்தில் பாருங்கள் சூரிய ரதம், அது ஆயிரத்தி அறநூறுங்க. பக்கத்தில் கும்பகர்ண செட்டு, அது வந்து மூவாயிரம். அதுக்கு பக்கத்தில் பொங்கல் வச்சு வழிபடுற மாதிரி செட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு. அது கீழே பார்த்தீங்கன்னா குகன் ராமாயணத்தில் ராமனுக்கு எந்தெந்த இடத்துலலாம் உதவி பண்ணாரோ அது சம்மந்தப்பட்ட சீன்ஸ் எல்லாம் வர்றது ஃபுல் செட்டுங்க. அது ஏழாயிரத்தி ஐநூறு. அடுத்து ஸ்ரீ வைகுண்ட செட்டு, பக்கத்தில் ஆண்டாள் செட்டுங்க. ரெண்டுமே ஒரு ஒரு செட்டும் ரெண்டாயிரத்தி முந்நூறுங்க. அடுத்து மேல் ரேக்கில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பேப்பர் கூலில் செஞ்ச பொம்மைகள், பெரிய பொம்மைகள், கிருஷ்ணரோடது இதெல்லாமே. தசாவதாரம் மூணு சைஸில் வச்சுருக்காங்க. ஆயிரத்தி நூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு. அடுத்து கருவறை ஃபினிஷிங்கில் பெருமாளும் தாயாரும் மூவாயிரம் ரூபா அது. அடுத்து இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய பொம்மைகள், சிவன், பார்வதி, ஆண்டாள், ரங்கமன்னார், கீழே காமதேனு, பெருமாள், பாலாம்பிகா. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள்ங்க. இந்த பன்னெண்டு ராசிகள் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. அடுத்து கருவறை ஃபினிஷிங்கில் இருக்கிற நவதுர்க்கைங்க, இது நாலாயிரத்தி ஐநூறு. அடுத்து வந்த ரெண்டு செட்டுமே சபரிமலை பூஜை செட்டு தாங்க. ஒன்று வந்து பஜனை பண்ணுற மாதிரி, இன்னொன்று இருமுடி கட்டி போகிற மாதிரி. இது வந்து பூரி ஜெகநாதருங்க. மூணு பொம்மை தனித்தனியாக இருக்கிற பொம்மை மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இதில் மூணு செட் இருக்குது. ஃபஸ்ட் இருக்கிறது கனகதாரா செட்டு, பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிற மாதிரி. ரெண்டாவது சிவன் கைலாய செட்டு, மூணாவது கிருஷ்ணன் கோவர்த்தனகிரி செட்டு. அடுத்து சஞ்சீவி மலை செட்டு, இது ஃபுல்லாக வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு. அடுத்து விநாயகர் சாப்பாடுங்க, விதவிதமாக வச்சு சாப்பிட்றாரு, மூவாயிரம். அடுத்து பாருங்கள் ராமர் பட்டாபிஷேகம் ரெண்டாயிரத்தி நானூறு. பக்கத்தில் நவகிரக செட்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அடுத்து கல்யாண சமையல் சாதம் கடோத்கஜன், சின்ன செட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு, பெருசு வந்து நாலாயிரங்க. மாயா பஜார்னு சொல்லுவாங்க. இது எங்கேயுமே இல்லாத செட்டு, முப்படை தளபதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரங்க. அடுத்து விநாயகர் கோவில் செட்டுங்க, அது ரெண்டாயிரத்தி ஐநூறு. பக்கத்தில் இருக்கிறது ஃபுல்லாகவுமே மீனாட்சி கல்யாணங்க, நாலாயிரத்தி ஐநூறு ஃபுல் செட்டு. அடுத்து குபேரன் செட்டுங்க, ஃபுல் தானியங்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறுங்க. அடுத்து சிவன் கண்ணப்ப நாயனார் செட்டுங்க, சின்னது ஆயிரத்தி ஐநூறு, பெருசு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஆண்டாள் ஜனனம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அடுத்தது இருக்கிறது ஸ்ரீனிவாச கல்யாண செட்டுங்க, இது ஐயாயிரம். இப்போ ஃபுல்லாக ஃபோட்டோவாக காமிச்சது ஃபுல்லாக இப்போ வீடியோவாக காமிக்கிறேன், அந்த பொம்மைகளோட வீடியோ. அடுத்ததெல்லாம் பாருங்கள், வியாபாரிகள் வியா விற்பனை பண்ணுற மாதிரி. இது பாருங்கள், ஐ ஜவு மிட்டாய் கடை, பக்கத்தில் ஆப்பக்கடை. அடுத்து ஐஸ் வண்டி, பக்கத்தில் பஞ்சு மிட்டாய். எல்லாமே வியாபாரிங்க குழந்தைங்களுக்கு விற்பனை பண்ணுறாங்க. ஏகப்பட்ட பொம்மைகள்ங்க பூம்புகாரில். அதனால் வந்து நிறைய திரும்பி திரும்பி வந்த மாதிரியும் இருந்தது பொம்மைகள், நிறைய பொம்மைகளும் இருந்தது. அதனால் தனியாக சிலதெல்லாம் செட்டாக வந்து பிரித்து தனியாகவே காமிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அப்படியே நான் ஓவராலாக காமிச்சிட்றேன்.
இங்கே வந்து அஷ்டலட்சுமி ரெண்டு செட்டு இருந்துச்சுங்க. சின்ன செட்டு ஒன்று, பெரிய செட்டு ஒன்று, ரெண்டு செட்டு இருந்தது. அது கீழே பாருங்கள், கரகாட்டக்காரன் செட்டு, பக்கத்தில் காமாட்சி விளக்கு பூஜை. இது லட்சுமி நரசிம்மர், பக்கத்தில் மீனாட்சி திருக்கல்யாணங்க. இதுவும் அதே தான், அதில் இன்னொரு டைப்பு, பக்கத்தில் ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம். இந்த வருஷம் மாடல் ராமர் பாலம் செட்டு. பஞ்சக்கச்சம் கட்டின மாமா மற்றும் ஒம்பது கஜம் புடவை கட்டின மாமி வித்தியாசமாக இருந்தாங்க. இவங்க மாலை கடை வச்சுருக்காங்க. அடுத்து இது வந்து கிரகப்பிரவேச செட்டு, வீடு, ஐயர், மாடு எல்லாமே இருக்காங்க. மாங்கல்ய மாரியம்மன் இவங்க. இப்போ நம்ம பார்த்த பொம்மைகள் எல்லாமே வெளியில் கொலு கண்காட்சிக்காக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற பொம்மைகள்ங்க. சின்ன பொம்மையிலேருந்து பெரிய பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் மெஷில் செஞ்சது அது மாதிரி. இதை தவிர உள்ளே வந்து எப்பயுமே பூம்புகாருக்குள்ளே கைவினைப் பொருட்கள், கிஃப்ட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து எப்பயுமே இருக்கும். அங்கேயுமே இந்த தடவை நிறைய பொம்மைகள் வச்சுருந்தாங்க.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதாங்க உள்ளே நுழையிற இடத்துல இருக்கிற பொம்மைகள். பூம்புகாருக்குள்ளே இருக்கிற பொருட்கள், கைவினை பொருட்கள், பொம்மைகள் இதெல்லாம் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறதுனா கிட்டத்தட்ட ஒரு மணி ரெண்டு மணி நேரம் வீடியோ போடணுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ பொருட்கள் இருக்குங்க. அதனால் நான் குறிப்பிட்டு சொல்கிற இதை பொருட்கள் பொம்மைகளை பற்றி மட்டும் தனியாக சொல்கிறேன். மற்றதெல்லாம் அப்படியே ஓவராலாக காமிச்சிடுறேன். நீங்கள் நேராக போய் பார்த்தா தான் அதோட அழகு உங்களுக்கு புரியும். மரப்பாச்சி பொம்மை ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நிறைய சைஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், சிப்பியில் செஞ்ச பொம்மைங்க. பூம்புகார்னால் நமக்கு தெரியும், கலைப்பொருட்கள்னாலே பூம்புகார் தான். ஸோ அந்த அளவுக்கு கலைப்பொருட்கள் இதெல்லாமே இருக்குங்க. ரேட் அதிகம்னு சில பேர் நினப்பாங்க, அப்படி இல்லைங்க. எல்லா ரேட்லேயும் எல்லா ரேஞ்சிலையுமே உள்ள பொருட்கள் இருக்குது. கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ திங்ஸ் இருக்குங்க. இது ஃபுல்லாக உள்ளே இருக்கிற ஏரியா, அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காகித கூழில் செஞ்ச பொம்மைகள். போன வருஷத்துலேருந்து இது ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொலுவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க, ஷோகேஸ்லேயும் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் அதில் வந்து நிறைய பொம்மைகள் இருக்குங்க. அது மாதிரி இது எல்லாமே விளக்குகள் தாங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விளக்கு. இது வந்து மண் தான், ஆனால் வந்து அது வந்து கொஞ்சம் இம்போர்ட்டட் ஐட்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குங்க இது எல்லாமே பார்க்குறதுக்கு. இதுலேயே வந்து பென் ஸ்டாண்டு குழந்தைங்களுக்கு, அப்புறம் வந்து ஃப்ளவர் வாஷு, அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி முறத்தில் அம்மன் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஒரு ஒரு ஸ்டால் போட்டு ஒரு ஒரு லேடிஸ் வந்து அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க பூம்புகாருக்குள்ளேயே. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி யூனிக்காக இருக்குங்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே. இதெல்லாம் பாருங்கள், பென் ஸ்டாண்டு அவங்க காமிச்சாங்க. ஆமாம், இது பாருங்கள், அதிலே கலர் அடித்து ஃப்ளவர் வாஷுங்க. ஒன்று ஒன்று யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. நமக்கு அங்கே போனால் ஒரு ஆஃப் டே ஒன் டேவே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், குழந்தைங்க விளையாடுற கிச்சன் செட்டு மண்ணுலேயே குட்டி குட்டியாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஒன்று ஒன்று அதில் கலர் கலராக வேறு இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், காகித கூழ் இதில் செஞ்ச தர்காங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் பாருங்கள், டெரக்கோட்டாவில் செஞ்ச ஜுவல்ஸு, தோடு, வளையல், அது மாதிரி அதெல்லாம் கூட இருந்தது. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், பிங்க் கலரில் கிச்சன் செட்டு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், ஜெர்மன் சில்வரில் கடவுளோட உருவங்கள் எல்லாமே இருந்தது. நிறைய இருந்ததுங்க. அதான் சொல்கிறேனே, எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றையும் பேசணுன்னா ரொம்ப பெரிய லாங் வீடியோ தான் போடணும். அதனால தான் நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோவாக காமிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து உலோகங்களில், மெட்டலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃப் இதில் பண்ண கடவுள் சிலைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ், இது மாதிரி பர்ஸு, இது மாதிரி நவராத்திரிக்கு ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி ஐட்டம்ஸு நிறையா இருந்துச்சுங்க. சாமிக்கு அலங்காரம் பண்ணுற மாதிரி கிரீடங்கள், அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறையா இருந்ததுங்க. எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குங்க பூம்புகாரில். பிள்ளையார்லாம் பாருங்களேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிள்ளையார்ஸு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அது மாதிரி இந்த புத்தர்லாம் பாருங்களேன், கண்ணை மூடிட்டு கலர் கலராக பார்த்தா நம்ம எடுக்காமே வரமாட்டோம். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க ஒரு ஒரு பொம்மையுமே. இது பாருங்கள், தர்ப புல்லில் செஞ்ச பாய்ங்க, சிக்ஸ் எயிட்டிங்க இது ரேட்டு. கருப்பராயன் பாருங்கள், சிப்பியில் செஞ்ச மாதிரியே இருந்தது. மேல் ஷெல்ஃபில் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்று யூனிக் தாங்க. இது பாருங்கள், தர்பார் சேரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பொம்மைகளை பற்றி சொல்லியிருக்கேன். ரொம்ப விளக்கமாக சொல்லலைன்னு கோச்சிக்காதீங்க, ஏன்னா நிறைய பொம்மைகள் இருந்ததுனால. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.